தேவையற்ற நேரங்களில் ஆரோக்கியமற்ற ஸ்நாக்ஸ் சாப்பிடுவது முற்றிலும் குறையக்கூடும். புரோட்டீன், ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் நார்ச்சத்து காம்பினேஷன் உடலுக்கு நிலையான ஆற்றலை தரக்கூடும். வேர்க்கடலை வெண்ணெயில் வைட்டமின் இ, மெக்னீசியம், பொட்டாசியம் உள்ளிட்ட அத்தியாவசிய சத்துக்கள் நிறைந்துள்ளன. அவற்றை காலை உணவு முறையில் சேர்ப்பதால் வயிறு நிரம்பிய உணர்வை
சபிதால வர சொல்லுங்க.
ஏற்படுத்தக்கூடும். இதனால் தேவையற்ற நேரங்களில் ஆரோக்கியமற்ற ஸ்நாக்ஸ் சாப்பிடுவது முற்றிலும் குறையக்கூடும். வேர்க்கடலை எண்ணெயில் நிறைவுற கொழுப்புகள் நிறைந்துள்ளது. அவை உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்திட உதவக்கூடும். இதில் நார்ச்சத்து உள்ளடக்கம் அதிகமாகவே உள்ளது. அவை செரிமான ஆரோக்கியத்திற்கு உதவுவது மட்டுமின்றி குடல் இயக்கத்தையும் மேம்படுத்தக்கூடும். இதனால் மலச்சிக்கல் அபாயம் முற்றிலும் குறையக்கூடும். புரோட்டீன், ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் நார்ச்சத்து காம்பினேஷன் உடலுக்கு நிலையான ஆற்றலை தரக்கூடும். இதனால் பிற பணிகளில் எவ்வித சோர்வுமின்றி கவனத்தை செலுத்த முடியும். இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய பீனட் பட்டரை வேர்க்கடலை வெண்ணெய் இரண்டு நிமிடத்தில் வீட்டிலேயே செய்யலாம். வாங்க பார்க்கலாம்.
இதோ.
என்ன வாங்க பார்க்கலாம். அம்மா இப்படி
தேவையான பொருட்கள்: வறுத்த வேர்க்கடலை ஒன்று ஒரு கப், சமையல் எண்ணெய் மூன்று
ஆ? இன்னும் என் கூப்பிட்டேன்.
சாப்பிடணும்.
டேபிள் ஸ்பூன், ஒரு சிட்டிகை உப்பு, இரண்டு டேபிள் ஸ்பூன்
கீழே போ, மேலே போ.
பரவாயில்ல.
சர்க்கரை. உங்கள் சுவை
தண்ணி வேணும்.
ஏன் வவுத்துல ஒன்றும் இல்லை.
விருப்பத்திற்கு ஏற்ப முதலில் மிக்சியில் அனைத்து பொருட்களையும் சேர்க்கவும்.
சூடாக இருக்கும். சரி வச்சா.
மென்மையான கிரீமி பதத்திற்கு வரும் வரை அரைக்கவும்.
நான் வரப்ப நான் சொல்கிறேன்.
கட்டியாக இருந்தால் எண்ணெயை சேர்த்து கொள்ளவும்.
ம் சொல்ல.